Namaste, welcome to Astro Sundar video channel. Jai Shriram. வணக்கம். இந்த பதிவிலிருந்து எனது பெயரில் சிறு திருத்தம் செய்து ஆஸ்ட்ரோ சுந்தர் என்ற பெயரில் அதிகம் பேர் இருப்பதால் ஏஜே சுந்தர் என்று பதிவிட்டு இந்த பதிவினை வழங்குகிறேன். இந்த மாதம் மாசி மாதம் மாசி மாதம் ராசி பலன்களை தொகுத்து வழங்குகிறேன். பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான ஒரு மாத ராசி பலன். முதல் பாகம் மேஷம் முதல் மிதுனம் வரை, இரண்டாவது பாகம் கடகம் முதல் கன்னி வரை, மூன்றாவது பாகம் துலாம் முதல் தனுசு வரை, நான்காவது பாகம் மகர ராசி முதல் மீன ராசி வரை. இந்த முதல் பாகம் மேஷம் முதல் மிதுனம் வரைக்குமான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதாயம், அரசு வேலை கிடைப்பது, அரசு வழிகளில் வெற்றி, நிலம், மனை, வீடு இவைகளில் லாபம், வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு, நினைத்தபடி லாபம், பணம் சேருவது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையும், உடல்நிலையில் கவனம் தேவை, வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் இவர்களுக்கு சாதகமான காலம் இது. சிலருக்கு பொருள் நஷ்டம் கூட ஏற்படலாம். மேஷ ராசி பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கவும். உடல்நிலையில் அல்லது இழப்புகள் ஏற்படக்கூடும். பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் காண்பர். திருமணம் அல்லது நிச்சயம் இவைகள் போன்றவை வெற்றியாகும். உறவினர்களின் சுப நிகழ்வுகளில் பங்கேற்பு, முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிக அல்லது அதிக வாய்ப்புகள் அல்ல அதிக வாய்ப்புகள் அதிக கூடுதலான அதிகாரங்கள், பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. இந்த மாதம் உங்களுடைய அதிகாரம் செல்லுபடியாகும். இது மேஷராசி அன்பர்களுக்கானது. ரிஷபராசி அன்பர்களே, அரசு மூலம் பணவரவு, வெற்றி, அரசு வேலை கிடைத்தல், வேலை கிடைத்தல், நல்ல தனலாபம் கிடைக்கும், வாக்குவாதத்தில் வெற்றி, விவசாயிகள் நன்மை பெறுவர், தொழில் மூலம் லாபம் கிடைக்கும், பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் ஈட்டுவர், சகோதர வகை நட்பு பலப்படும், சகோதர வகை உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் அல்லது நிச்சயம் வெற்றியாகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் நினைத்தபடி லாபம் கிடைக்கும்.
கடுமையாக உழைக்க நேரிடும். இந்த கடுமையான உழைப்பிற்கேற்ற பலன்கள் இருக்கும். எல்லா வகையிலும் வெற்றி காண்பர். அனைவராலும் புகழப்படுவீர்கள். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். கணவர் அல்லது மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதம் மொத்தத்தில் நல்ல பணவரவு உள்ள மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு. வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. அரசு வகையில் ஆதாயம் இல்லை. தந்தை அல்லது மகன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பல வேலைகள் செய்ய நேரிடும். பங்குச்சந்தையில் உள்ளோர் சிலருக்கு பண நஷ்டம் ஏற்படலாம். தின வர்த்தகம் செய்வதை தவிர்க்கவும். சிலருக்கு லாபம் அதிகமாக வரக்கூடும். சிலருக்கு உடல்நிலை பாதிப்பு தரும். காய்ச்சல், உஷ்ணரோகம், வயிற்றில் வலி இவைகள் ஏற்படலாம். சிலருக்கு குடும்பத்தில் சண்டை வரலாம். இந்த மாதம் அசைவ உணவு வகைகளை குறைத்து கொள்வது நல்லது. இடமாற்றம் உண்டு. வேலை சிலருக்கு வேலை பறிபோகும். சிலருக்கு வேறு வேலை கிடைக்கும். உறவினர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. இவை மிதுன ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் ஒன்று நிறைவு பெறுகிறது. அடுத்த பாகம் கடகம் முதல் கன்னி வரையில் காண்போம்.